Hi friends, welcome back to Sushant Sahana's World. So இன்னைக்கு சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா o varisai vaipadu தான் பார்க்க போகிறோம். அதாவது மெய்யெழுத்து கூட உயிரெழுத்தான ஓ சேரும்போது என்ன எழுத்துக்கள் பிறக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இக் அப்படிங்கிற மெய்யெழுத்து கூட ஓங்கிற உயிரெழுத்து சேரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லெட்டருக்கு மேலே இருக்க புள்ளி மறைஞ்சிட்டு இந்த ஓக்கு வந்து ஒரு குறியீடு வந்து இந்த லெட்டர் முன்னாடி வந்து சேர்ந்துக்கும். ஓக்கு என்ன குறியீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒத்த கொம்பு ஒன்று போட்டுட்டு நடுவில் புள்ளி மறைஞ்ச இந்த எழுத்து வரும், அதுக்கப்புறம் ஒரு தொணக்கால். ஸோ இதுதான் ஓவோட குறியீடு. ஸோ இது கூட சேரும்போது இப்போ இக்கு பிளஸ் ஓ அப்படின்னு வரும்போது ஃபர்ஸ்ட் ஒத்த கொம்பு வரும், அதுக்கப்புறம் இந்த புள்ளி மறைஞ்ச இந்த லெட்டர், அதுக்கப்புறம் இந்த தொணக்கால் வரும். ஸோ இது இப்போ இக்கு பிளஸ் ஓ என்னது கோ. ஸோ நெக்ஸ்ட் இங்க பாருங்க, இங்க கூட ஓ வரும்போது என்ன ஆகுது, சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒத்த கொம்பு போட்டுட்டு இந்த இங்கு வந்து புள்ளி போயிட்டு ஞாவா வரும், ஓ அப்புறம் தொணக்கால் போடணும். So no. Next இச்சு கூட ஓ சேரும்போது ஒத்த கொம்பு ச போட்டு தொணக்கால் சோ. இப்போ இஞ்சி கூட ஓ சேரும்போது ஒத்த கொம்பு முதல்ல போட்டுட்டு தொணக்கால் நோ. இட்டு கூட ஓ சேரும்போது டோ. இன் பிளஸ் ஓ வரும்போது நோ. இத் பிளஸ் ஓ தோ. இந்து கூட்டல் ஓ நோ. இப்பு கூட்டல் ஓ போ. இம்மு கூட்டல் ஓ மோ. ஈ கூட்டல் ஓ யோ. இரு கூட்டல் ஓ ரோ. இல் கூட்டல் ஓ லோ. இவ் கூட்டல் ஓ வோ. இல் கூட்டல் ஓ லோ. இல் கூட்டல் ஓ லோ. இர் கூட்டல் ஓ ரோ. இன் கூட்டல் ஓ நோ. ஸோ இந்த மாதிரி மெய்யெழுத்து கூட உயிரெழுத்தான ஓ சேரும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான uyirmei ezhuthukkal பிறக்கும்.